என்னத்துக்கு எடுத்த மட்டும் சொல்லி
மற்றது வேற எங்களுக்கு அந்த கிஃப்டா தந்ததுன்றது ரிஹானாக்கு என்ன உடுப்பு எடுத்தோம்னு சொல்லி பார்க்கலாம். என்ன
நினைச்ச விலையை விட எவ்வளவோ குறைஞ்ச விலையில நாங்கள் எடுத்த நாங்கள் கிராண்டான உடுப்பு இருந்தா அப்படியே ஆளை கடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவான்.
ஓ நாங்க ஜேஆர்எம் டெக்ஸ்ல இன்றைக்கு போய் உடுப்பு எடுத்த. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
சொல்லு, நீங்க சொல்லுங்க.
அச்சு ஆள் பிடிச்சிட்டேனே.
அச்சு. ஓகே, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்க நிக்கிறோம்.
ம்
இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்?
இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ தான் பருத்துறை டவுனுக்கு போய் உடுப்பு எடுத்துட்டு இப்போ வந்து நிற்கிறோம்.
ம்
அந்த உடுப்பை உங்களுக்கும் நாங்கள் காட்டுறதுக்கு ஏன் எடுத்தோம், என்னத்துக்கு எடுத்தோம்னு சொல்லி.
மற்றது வேற எங்களுக்கு அந்த கிஃப்டா தந்ததுன்றதை நாங்கள் இந்த வீடியோல சொல்ல போறோம். என்ன
ம் சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அப்படி தான் கடைக்கு போயிட்டு வந்து நிற்கிறோம். நின்றுட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஏன் போன மட்டும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து எங்களோட செல்லக்குட்டிக்கு நாளைக்கு என்னது
நேத்து
ஆ பர்த்டேயா, நான் நாளைக்கு ஆளுக்கு வந்து பர்த்டேன்றபடியா, அதாவது நாளைக்கு ரெண்டு வயது என்ன?
ஆ ரெண்டு பேர் பர்த்டே.
ஆ எத்தனை வயது பிள்ளைக்கு? ரெண்டு. ஆ ரெண்டு வயது ஆளுக்கு.
ம்
அப்போ ரெண்டு வயது ஆளுக்கு பர்த்டேன்னு சொன்னதுனால பெரிய ஒரு புழுவம் ஆளுக்கு.
ம்
இப்போ ஒரு கிழமைக்கு முன்னுக்கே கேக்கு வெட்டணும், கேக்கு தீத்தோணும், அம்மாவுக்கு தீத்தோணும், அம்மம்மாவுக்கு தீத்தோணும் அப்படின்னு சொல்லி அதுதான் கதை.
ம்
அப்போ இன்றைக்கு ஆளையும் கூட்டி கொண்டு போய் நாங்கள் அப்படியே பருத்துறை டவுனில் உடுப்படுத்திட்டு வந்த நாங்கள் உண்மையில நாங்கள் நினைச்ச விலையை விட எவ்வளவோ குறைஞ்ச விலையில நாங்கள் எடுத்த நாங்கள். ஆனால் கிராண்டான உடுப்பு எங்களுக்கு அந்த, அதாவது நாங்கள் அந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருந்த நாங்கள் ஜேஆர்எம் டெக்ஸ்ன்னு சொல்லி அந்த டெக்ஸில் தான் நாங்கள் இன்றைக்கு உடுப்பு எடுத்துகிட்டு வந்த நாங்கள் அதை உங்களுக்கு காட்டுவோம்.
ம்
ஓகே, இப்போ ரியானா அவ நாளை பிள்ளை கவி போத்தேன பிள்ளை சந்தோஷமா? ஓ பார்த்தீங்களா, எல்லாம் பிள்ளைங்க ஆளுங்க.
அப்ப நாளைக்கு என்ன செய்வீங்க பர்த்டேக்கு? நாளைக்கு என்ன செய்வீங்க பிறந்த நாளுக்கு? என்ன செய்ய போறீங்க? கேக் வெட்டுவீங்களோ? என்ன வெட்ட போறீங்க?
கேக் வெட்டி ம் கேக் வெட்டி யாருக்கு தீத்தா போறீங்க இப்ப சொல்லுங்களேன்.
சரியான யோசனையா கிடக்கு. ரெண்டு ஆள் மழை மழைன்னு சொல்லு. அம்மாவுக்கு, அம்முக்கு, அம்மா அப்பாவுக்கு எல்லாம் சொல்லும்.
ம்
அம்மாவுக்கு என்ன யாருக்கு தீட்ட போறீங்க கேக்? ம்
ஆனா அப்படி இப்படின்னு ஏதோ மாத கணக்கு தான் உருண்டு போன மாதிரி இருந்தது. ஆனா அதுக்கிடையில ரெண்டு வயது வந்துட்டு.
ரெண்டு வயது ஆயிட்டு என்ன?
ம்
ம் ம்
அப்ப ரெண்டு வயது நீ வார வருஷத்தோட நினைவு சரியா ஆளுக்கு.
ஆமாண்ணே.
மூன்று வயசுல விடுறது, நாலு வயதுலயும் விடலாம்.
ஆமாம், மூன்று வயது முடிய விடலாம். ம்
ம் அப்ப இன்றைக்கு
அவ இன்றைக்கு ரிஹானாக்கு நாங்கள் உண்மையாக போய் இன்றைக்கு போய் உள்படுத்தி வந்தோம் என்ன.
ம்
அதோட நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும் என்னென்னா, ரிஹானாக்கு பர்த்டேன்னு சொல்லி நோர்வேல இருக்கிற அம்மா ஒரு ஆளுங்களுக்கு காசு அனுப்பியிருந்தவா. ரிஹானாக்கு பர்த்டேக்கு உடுப்பும் எடுத்து கேக்கும் தண்டை செலவில் செய்ய சொல்லி. உண்மையாகவே அந்த அம்மா வந்து ரிஹானாவையும் சரி ஜெரோமியோ சரி தன்னொரு பேர பிள்ளையா தான் நினச்சி பழகுறவா. அதோட டெய்லி கால் பண்ணி கதைப்பா, வீடியோ கால். இந்த பிள்ளைகளை பார்க்காம இருக்கவே மாட்டா. டெய்லி வீடியோ கால் கதைச்சிட்டு தான் விடுவா. என்ன
உண்மைதானோ? அதுவும் ரிஹானான்னு சொன்னா ஆளுக்கு நல்லா விருப்பம்.
நல்ல ம்
கோல் எடுத்து எடுத்து கதைக்கிறது. அதோட என்ன கோல் எடுக்கிற நேரமெல்லாம் அந்த அம்மா சொல்லுவா, அந்த சின்ன குட்டி நல்ல ஒரு கியூட்டா இருக்கடா, பக்கத்துல ஆள் இருந்தா அப்படியே ஆளை கடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவா.
ம் ஓ நல்ல விருப்பம்.
அப்படி ஓ ஓ தச்செல்லாம் ஆக்களை காட்டாட்டியும் கேட்பா அந்த அம்மா, அந்த ஆக்களை காட்டுங்க ஒரு சின்ன குட்டியில பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குட்டியண்டா அவாக்கு நல்ல விருப்பம் ஆளுக்கு.
ம் ம்
அப்ப அந்த குட்டியில இருக்கிற அன்பால அந்த அம்மா எங்களுக்கு காசு போட்டு அப்ப நாங்க இன்னைக்கு உடுப்படுத்திட்டு வந்தோம். நாங்க உண்மையில ஆஹ் அப்படி ஒரு விஷயம் செய்யக்குள்ள எங்களுக்கு உண்மையில ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த கொடுக்கக்கூடிய ஒரு உள்ளம் கொண்டு வரணும்.
ஓ சந்தோஷம் என்ன அது சரி
எவ்வளவுதான் இருந்தாலும் சில பேருக்கு அந்த மனப்பாங்கு கொண்டு வராது.
வராதோ உண்மையாதான்.
அப்ப அப்படி இருக்கக்குள்ளே உண்மையில அவையிலும் கஷ்டப்பட்டு எங்களுக்கு காசு அனுப்பக்குள்ள உண்மையில எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்ப நாங்க அவங்க போய் இன்றைக்கு உடுப்படுத்திட்டு வந்து நாங்க ஆளுக்கும் உடுப்படுத்தோன்னா அங்கே போட்டு பார்த்தோன்னா ஆளுக்கு நல்ல புழுவம் சூப்பரா இருக்கு.
ம் நல்ல புழுவம் ம் சட்டை வேணும் அம்மா, சட்டை வேணும் வேணும்னு சொல்லி கொண்டு இருந்ததால்.
அம்மாள் கடையில காட்டுது. கடையில காட்டைக்குள்ள ஆளுக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
ம் அதோட சட்டையும் எடுத்து மற்ற கேக்கும் பண்ண சொல்லுவா.
அப்ப கேக்கு வேண்டாம் சொன்னதானே.
ம் நம்ம இன்றைக்கு வாங்கல, நாங்கள் நாளைக்கு போய் தான் கேக்கும் வாங்கணும் என்ன.
ம் இப்போ ரியானாக்கு நாளைக்கு நாங்கள் ரெண்டாவது பிறந்த நாள்
ம் ம் அதான் அதோட இவ ஜெரோமியும் ரிகானாவும் ஒரு அம்மம்மா அம்மம்மான்னு நம்ம சொல்றது அவ அந்த அம்மாவையும் உண்மையா நல்ல ஒரு பாசம் ரெண்டு பேருக்குமே.
கொண்டாட போகிறோம். கொண்டாட ம்
அதே மாதிரி தான் அவாவும் ஒவ்வொரு நாளும் கால் பண்ணி கதைப்பா. நல்ல ஒரு விருப்பம் ரெண்டு பேரையும். அதுக்கும் சின்ன கண்டா நல்ல விருப்பம்.
ம்
அதோட அந்த நோர்வே அம்மா வந்து ரியானோட பர்த்டே வந்து மறக்கவே இல்லை. ஒரே கேப்பா, என்ன மாதிரி பர்த்டே வருது, பிள்ளைக்கு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்று சொல்லி ஒன்று ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பா. என்ன எங்களை விட உண்மையாவே ஆர்வமா இருக்கிறது அவாதான் பர்த்டேன்னு சொல்லி.
ம்
அப்ப நாங்க உடுப்பை காட்டுவோம் என்ன.
அந்த உடுப்பை காட்டுங்க.
கடையோட பேரை பாருங்க. உங்களுக்கு
பாருங்க, நாங்கள் ஜேஆர்எம் டெக்ஸ்ல இன்றைக்கு போய் உடுப்பு எடுத்து. ஆனால் உண்மையாகவே கிராண்டான உடுப்பு தான். ஆனால் எங்களுக்கு ஏற்ற மாதிரி உடுப்புன்ற விலையும் நல்லா குறைச்சி தந்தவரை நான் எடுக்கக்கூடிய மாதிரி, எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற உடுப்பு நல்ல ஒரு உடுப்பு, மற்ற எல்லாமே இல்லை இந்தியன் உடுப்பு தானே.
இந்தியன் உடுப்பு உண்மையில அந்த கடையில் நிற்கிற அண்ணன் வந்து சூப்பர் ஆள்.
சூப்பரோ, உண்மையா தானோ.
எவ்வளோ குறைக்கலுமோ அவ்வளோக்கு எங்களுக்கு குறைச்சி.
அவ்வளோத்துக்கு எங்களை குறைச்சி போட்டவர்.
ம் அப்போ இப்போ நாங்கள் உடுப்பு எடுக்கிறேன்னு சொன்னாலே ஜேஆர்எம் டெக்ஸ் அப்படி அங்கே தான் நாங்கள்.
ம் அதுதான் வேற கடைக்கு இப்போ போகிறதே இல்லைன்னு டிரெக்டாக அவர்கிட்டயே போய் எடுத்துட்டு வா. ஏன்னா தேவையான உடுப்புகள் இருக்கு, போய் வேற கடைக்கு தான் விட்டுட்டு சரி வச்சுட்டு பாப்பா மண்டு வேற கடைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா சகல உடுப்புகளும் ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்கு.
ம்
அப்போ நாங்கள் அதுலயே பிடிச்சதை எடுக்கலாம். இன்றைக்கெல்லாம் அந்த ஒரு கடையிலேயே போய் எடுத்துட்டு வந்துட்டோமே.
அப்படியே போனோம், அப்படியே எடுத்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
முதலண்டா என்ன வேற கடைக்கு போனா அடுத்தடுத்த கடையில பார்த்துட்டு தான் உடுப்புகள் எடுக்கிறது. ஆனால் இந்த கடைக்கு எப்போ நாங்கள் போனோமோ அதுல இருந்து அந்த கடையிலேயே எடுத்துட்டு வர்றது, வேற கடைகளுக்கு போறே இல்லை.
ம் அதோட பெரிய கடை, நிறைய உடுப்பெல்லாம் வச்சிருக்கேன்.
நிறைய உடுப்புகளோ.
உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டியிருப்போம், காட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் பார்த்தது.
அதோட அந்த அண்ணா சொன்னவர் வந்து இன்னும் எங்களுக்கு இந்தியாவிலேருந்து நிறைய உடுப்புகள் வர இருக்குது தம்பி, வந்தா பிறகு நான் உடுப்பெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தேன் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் ஒரு அடுத்த வீடியோவில் போடுங்கன்னு சொல்லி அந்த அண்ணா சொல்லியிருந்தார்.
ம் ஓ வீடியோ போடுங்க.
அது எப்போன்னு தெரியாது. அப்படி ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சால் சப்போஸ் நாங்கள் அதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ காட்டுவோம் என்னென்ன உடுப்புகள் வந்திருக்கான்னு சொல்லி.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு ரிஹானாக்கு என்ன உடுப்பு எடுத்தோம்னு சொல்லி பார்க்கலாம்.
வெயிட் பண்ண பார்ப்போம்.
என்ன
ம் ஐ ஆச்ச சட்டை இது எந்த தண்டையா
பார்த்தீங்கன்னா இதான் ரிஹானாக்கு எடுத்த கவுனு. என்ன ஃப்ராக், அப்படியே ஃப்ராக் மாடலாகவே எடுத்தேன் நான்.
சூப்பராக இருக்கு. என்ன ஆ பிள்ளை நாளைக்கு போடணும்.
இப்படி பெரிய ஆட்களுக்கும் இருக்குதான்.
ஓ
பாருங்க, இது வந்து கொஞ்சம் சோல் மாடலில் வந்திருக்கு. ஃபிட் பண்ணி சோல் மாதிரி தனியாக வராமல் அப்படியே சேர்த்து ஃபிட் பண்ணி வந்திருக்கு.
ம்
பாருங்க, அப்படியே ஃபுல் ஒர்க். இங்கே கல்லுகள் எல்லாமே இருக்குது. நம்ம பார்க்க நல்லா கிராண்டாக இருக்கு. என்ன கிராண்டான உடுப்பு தான்
இது கிராண்டான உடுப்பு தானே. ம் அதோட இல்லை உண்மையில முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இது இப்படி கல்லுகள் வச்சிருந்தபடியாக நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதே மினுங்கல் என்று சொல்லியிருந்தா நாங்கள் எடுத்திருக்க மாட்டோம்.
எடுத்துருக்க மாட்டோம். மினுங்கள் கூடாது, சின்னாக்களுக்கோ கண்ணுகளை விட கூடாது. இப்போ கல்லுகள் அப்படியே பிரச்சனை இல்லை.
ஓ அப்போ
நல்ல நல்ல கிராண்டாக இருக்கு. நல்ல கலரப்பாக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு.
என்ன நல்ல மாதிரி இதுவும் ஒரு பர்பிள் கலர் உண்டு.
அதோட நல்ல அந்த சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்கு.
என்ன ம் நல்லா பாவிக்கும் இந்த துணி.
ம்
நல்லா இருக்கு. என்ன பார்க்க நல்லா கிராண்டாக இருக்குது.
ம் சூப்பராக இருக்கு.
தனிமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூடி வெட்டிங்குக்கோ இல்லாட்டி சாமர்த்திய வீட்டுக்கோ அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூடி போடலாமே என்ன நாங்கள் இதை. அப்போ இதான் எங்களோட நோர்வே அம்மா அந்த கிஃப்ட். என்ன காசு அனுப்பி நாங்கள் இதை எடுத்ததை.
அதோட ஓ உண்மையில எடுத்தது. அதோட இப்போ இந்த உடுப்பை வந்து நாங்கள் கடையில் பார்க்கக்குள்ள வந்து ஏதோ ரிகானாக்கு பெரிய உடுப்பு மாதிரி இருந்தது.
ஓ பெருசா இருந்தா அப்ப நான் சொன்னேன், இது விட அடுத்த சைஸ் எடுப்பேன் மாட்டேன். அப்ப அந்த கடைக்காரன் நான் சொன்னேன், நீங்க இருக்கா போட்டு பாருங்க, போட்டு பார்த்துட்டு அப்படி அளவில்லாட்டிக்கு பெருசா இருந்தா மாத்தணும்னு சொல்லி. சரி, அந்த ஆளுக்கு போட்டு பார்த்தேன், உடம்பு கொஞ்சம் பெருசு தான், ஆனா இறக்கம் எல்லாம் சரியா இருந்தது.
இறக்கமெல்லாம் சரியா இருக்கு அப்படியே.
ஓ பெல்ட்டால கட்ட ஓகேயா இருக்குது. அதை கொஞ்சம் வளர்ந்துப்பா சரியா எடுத்தாச்சோ பிறகு வளர விட்டு போடவும் இல்லை, அநியாயம் இல்லை.
ம் போட இல்லாதோ.
இவ்வளோ விலைக்கும் எடுத்துட்டு ஒரு நாள் கூத்துக்கு போடக்கூடாது தானே.
ம்
அப்போ இது பார்த்தீங்கன்னா ரிகானா கொஞ்சம் வளர்ந்தாலும் போடலாம். ஏன்டா உரகம் ஃபுல்லாக தான் எடுத்தேன் நான். அப்போ ஆளுக்கு நல்லா இருக்கும். மற்ற கையும் பாருங்க, முக்கா கை பெரியாக்கள் மாதிரி முக்கா கை வந்து முடலாம்.
முக்கா கையோ.
அங்கே பாருங்க விசிறி கை எல்லாம் வந்துருக்குது முடலாம்.
ம் ம்
நல்லா இருக்கு என்ன. அப்போ இதான் எங்களோட ரிஹானா குட்டின்ற பிறந்த நாள் உடுப்பு.
வடிவா இருக்கு என்ன சூப்பரா. ஆனால் வந்து சின்னாக்களுக்கு இருக்கிற உடுப்புகளை பார்க்கக்குள்ள எங்களுக்கே ஆசையாக இருக்கு என்ன.
உண்மையில ஆசையா இருக்கு. பின்ன சின்ன கண்ட உடுப்பு தான் நல்ல கிராண்ட்.
பெரிய ஆக்களை விட சின்னாக்கள் உடுப்புகளை நல்லா கிராண்டாகவும் நல்ல டிசைனாகவும் இருக்கு.
ம்
ருசானி கூட நாங்கள் எடுக்க போனால் கூட இப்படி எல்லாம் எடுக்க மாட்டோம்.
ஏ
அப்படி இல்லை கடையில்
பா அப்படி இருந்தா படுத்தாராள். இன்றைக்கு படுத்தந்துருக்கலாம்.
ஆருக்கு ஆருக்கு எடுக்க போனாலும் தனக்கு ஏதாச்சும் ஒன்று எடுக்காம வார இல்லை.
ஆ அப்ப இன்றைக்கு என்ன எடுத்துறீங்க?
இன்றைக்கு ஒன்றும் எடுக்கல, தான் இருக்கிறதே காணும். அங்கே இருக்கிற உடுப்புகளே போட இல்லாமல் இருக்கு ஆளுக்கு.
ம் அப்போ இது வந்து எடுத்தாச்சு. நான் இது ஒரு கவுன் ஒன்று எடுத்தது.
ம்
பிறகு இன்னொரு உடுப்பு வந்து எடுத்து நாங்கள். இது வந்து எங்கட அம்மா எடுக்க சொன்னோமா, காசு வந்து விட்டவா எடுக்க சொல்லி ரியானா அம்மாட பேர பிள்ளைக்கு. அது என்ன ஏன் இந்த உடுப்பு எடுத்துனான்னு சொல்லி சொன்னா, ரிஹானா ஒரு ஆசைப்படுறேன் என்னடா, எனக்கு ஜீன்ஸ் ஜீன்ஸ் என்று கேட்டு கொண்டிருக்கோம். எந்த உடுப்பை போட்டாலும் ஜீன்ஸ் ஜீன்ஸ் என்று ஒரே சொல்கிறோம். அப்போ ஆளுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே ஜீன்ஸ் எடுத்தது இங்கே. என்ன ஜீன்ஸில் நல்லா பிரிண்ட் எல்லாம் வந்து இதுவும் இந்தியன் உடுப்பு தான்.
அதோட சூப்பராக இருக்கும் இந்தியன்டோ. ஆனால் ஸ்ரீலங்கண்டையும் இருக்கான். ஆனால் அது வந்து இதை விட கொஞ்சம் குவாலிட்டி குறைவு.
குவாலிட்டி குறைவு.
இதை எடுங்க நல்லா பாவிக்கும் அப்படின்னு சொன்னபடியாக நாங்கள் அப்போ இதை எடுத்தது.
ம் லேட்டாக
ஆனால் விலையும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நல்லா இருக்கு. என்ன ஜீன்ஸு நல்ல துணி.
ம் நல்ல துணி பாவிக்கும்.
ஓ சின்ன காலுக்கு ஏற்ற மாதிரியே படமெல்லாம் போட்டேன்னு.
ம்
அப்போ இது ஜீன்ஸ், ஜீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷர்ட்டு
ஆனால் நாங்கள் ஜீன்ஸை பார்த்தோன்னே என்ன ரியானாக்கு இது கொஞ்சம் பெருசாக கிடக்கு, ருசாயினி எப்படியும் கொஞ்சம் வெட்டி அடிக்கணும் மட்டும் தான் சொன்னோம் நாங்கள்.
பெருசாக ம்
ரியானாவை போட்டு பார்த்தோன்னே அது அளவெடுத்து தைச்ச மாதிரி அப்படியே இருக்கு.
சரியா இருக்கு. ஆளுக்கு பெருசாக இருக்கு.
ஆனால் பார்க்க பெருசாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிஷர்ட் என்ன நல்ல மாடல் கை விசிறி கையும் வச்சு நல்லா இருக்கும் ஆளுக்கு போட.
ம் நல்ல டீஷர்ட். ம்
என்ன
ம் ரியானாக்கு பிடிச்சிருக்கோ இது?
ஜீன்ஸுக்கு வடிவா இருக்கா?
ஆ
எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லுங்க.
எப்படி இப்படி காட்டணும்? Super Super.
super.
மூக்கடியாது.
அப்போ இது வந்து அம்மாமாட கிஃப்ட் என்ன, இதுவும் அம்மாமாட கிஃப்ட் தான்.
ம் ம்
ரெண்டு அம்மாமாட கிஃப்ட்டும் காட்டியாச்சு இன்றைக்கு.
ம் அப்போ நீங்கள் ரெண்டு அம்மம்மாக்கும் நன்றி சொல்லி விடுங்க.
Thank you, நன்றி.
நன்றி. ஆ.
அப்போ ஆள் ஆளுக்கு நல்ல குழுவத்தில் இருக்கேன். நாளைக்கு நாங்கள் போய் கடையில் கேக்கும் வேண்டி எல்லாம் அம்மா கேக்கும் வேண்டி சொன்னபடியா அப்போ நாளைக்கு பின்னேரம் போய் கேக்கும் வேண்டி.
ம் நாங்கள் பின்னேற அவன விருப்பத்துக்காண்டி நாளைக்கு கேக் கட் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோவும் போடுவோம் என்ன.
ம் ஆனால் ஆட்களுக்கு அந்த பிறந்த நாளை நாங்கள் மறைக்க இல்லாமல் ஆ சும்மா நாங்கள் கதைக்கக்குள்ள கூட்டி டக்காண்டு ஆட்கள் நோட் பண்ணிடுவேன்.
ம் ஓ
நோட் பண்ணி பிறந்த நாள் வருது கேக்கு வெட்டணும் உடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆட்கள் இப்போ கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
சின்ன ஆட்கள் சில சில விஷயங்கள் எல்லாம் டக்குன்னு பிடிச்சி கொள்றீங்க ஆட்கள்.
ம் சரி, அப்போ நாங்கள் எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ நாளைக்கு பர்த்டேண்டபடியாக ரியானா உடுப்புகளையும் காட்டி அது மாதிரி மறுபடியும் இந்த வீடியோவில் வந்து இன்னொரு அம்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். உண்மையாகவே ஞாபகமாக இருந்து தன்னால் ஒரு முயன்ற ஒரு உதவியை எங்களுக்கு வந்து ரிஹானாக்கு ஒரு கிஃப்டாக செய்திருந்தா உங்களோட அம்மா அந்த வீடியோ பார்ப்பு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதானே
உங்களுக்கு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என்ன.
உண்மைதானா? சரி, அப்போ இதோட எங்களோட வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே அந்த அம்மாவுக்கு நாங்கள் மறுபடியும் நாங்கள் நன்றி தான் சொல்லலாம் வேணா, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
ஓகே, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முத முதலாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.